சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் அஞ்சு.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்பண்ணுவார்.
ஹல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சி சொல்லுங்க, நம்பிக்கையா இருங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல பேசுகிற காரியம் நம்பிக்கையாயிரு. ஒருவேளை நம்பிக்கை இழந்து போய் இந்த காலை வேளையில நீங்க உட்கார்ந்துருக்கலாம். நீ எதிர்பார்த்த காரியத்துல ஒரு நம்பிக்கை இல்லாம நீ நடந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுகிற தேவன். கடந்த நாட்களில் இந்த வாரத்துல என்ன போதிக்கலான்னு சொல்லி காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னார், உன் காத்திருப்பு ஒரு நாளும் வீணாகாது. ஆமீன் சொல்லுவோமே. பக்கத்துல இருக்கிறவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, உன் காத்திருப்பு வீணாகாது. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த காத்திருக்கிற டைம் பீரியட் இருக்கு பார்த்தீங்களா, கடினமான ஒரு காலம், வெயிட் பண்ற காலம், கடினமான காலம். இந்த காலத்துல நம்ம அநேக தவறுகளை செய்வோம், அநேக பாதிப்புகள் நமக்கு வரும். ஆனா இவைகள் இருந்தாலும் கர்த்தர் நம்மை காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த காத்திருப்பு என்பது நம்மளோட வாழ்க்கையில சகிக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு சில காரியத்துக்காக நீங்க காத்திருப்பீங்க, அது நடக்கலன்னும் பொழுது ஒரு வேதனை உங்களை சூழும் பாருங்க. ஏன் இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நம்ம வாழவே வேண்டாமே, இதுக்கா நம்ம ரட்சிக்கப்பட்டோம், இதுக்கு தானா நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரு. ஒரு வேதனையான காலங்கள், தற்கொலைக்கு நேராக செல்லுகிற ஒரு காலங்கள், நம்ம விரும்பினது நடக்காத போல ஒரு மனவேதனை நம்மளை என்ன செய்யுது, அழுத்துகிறது. மன அழுத்தத்துக்குள்ள நம்ம போயிடுறோம், டிப்ரெஷனுக்குள்ள போயிடுறோம். இன்ற காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். ஹல்லேலூயா.
நீ எதுக்கு காத்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா உன் காத்திருப்பு ஒருவேளை உன்னை அழ வைக்கலாம். உன் காத்திருப்பு ஒருவேளை உன்னை அழுத்தத்துக்குள்ள கொண்டு போகலாம். உன் காத்திருப்பு, கர்த்தர் எப்படியாவது எனக்கு ஒரு நன்மை செய்வார்னு காத்திருக்கிற உன் காத்திருப்பு ஒருவேளை உன்னை கண்ணீரின் பாதையில கொண்டு போகலாம். கவலைப்படாதே, காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. நாம் எல்லாம் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துட்டோம்னா நம்முடைய காரியத்தை கர்த்தர் என்ன செய்யறாரா? வாய்க்க பண்ணுகிறார். வேதத்திலே ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்க போகிறோம். ஆதி ஆகமத்தை திருப்பிக் கொள்வோம். ஆதி ஆகம புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். ஆதி ஆகமம் பதினாறாவது அதிகாரம். ஆதி ஆகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேச தேசத்தாள் ஆகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள்.
ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு வாக்கு பண்றார். அதுக்கு முந்தின அதிகாரம் பதினஞ்சாவது அதிகாரத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. அந்த பதினஞ்சாவது அதிகாரத்துல நாலாவது வசனத்தை நீங்க வாசிங்களேன்.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியானவன் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமோ ஆனால்
ம் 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 சொல்லி அழைத்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்கள் என்ன உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி அவனை நோக்கி,
அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வள இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
என்றார்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ம் ஹல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாம் சொல்றாரு, ஆண்டவர் ஆபிரகாம் அழைச்சாரு, வீட்டை விட்டு தேசத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வான்னு சொன்னாரு. வெளியே வந்துட்டார். ஆபிரகாம் ஆண்டவர் அழைச்சாரு, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னாரு.
ஸ்தோத்திரம் அப்பா.
அவனும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டான். இப்ப புலம்புறான் ஆண்டவர், ஆண்டவரே நான் பிள்ளை இல்லாம இருக்கிற ஆண்டவரே, என் வீட்டு விசாரணைக்காரக்கு எலியேசரை தான் நான் வீட்டில் வேலை செய்ய வந்திருக்கிறேன், எல்லாத்தையும் மெயின்டெனன்ஸை பார்த்துக்கிற ஒரு யங் பாய் ஒருத்தன் இருக்கிறான் எலியேசர். அவனை வந்து இவங்க என்ன பண்றாங்க, பிள்ளை இல்லாத அவனை பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அவன் சொல்றான் ஆண்டவர், ஆண்டவரே எனக்கு பிள்ளை இல்லை, எலியேசரை தான் நான் பிள்ளை என்ன செஞ்சிருக்கிறேன், தத்தெடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, அவன் உனக்கு சுதந்திரவாளியானவன் அல்ல, உன் கற்ப பிறப்பா இருக்கிறவன் தான் உனக்கு சுதந்திரவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வீட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வர்றாரு. கொண்டு வந்துட்டு வானத்தை அண்ணாந்து பாரு, வானத்து நட்சத்திரங்களை உன்னால என்ன கூடுமானால் என்ன.
அண்ணாந்து பார்.
கடற்கரை மணலை உன்னால என்ன கூடுமானால் என்ன அப்படி எண்ணிச்சின்னா அந்த அளவுக்கு உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்.
என்ன
வாக்கு தத்தம். பக்கத்தில் பார்த்து கேளுங்க, வாக்கு தத்தம் பண்ணாரா? வாக்கு பண்ணியிருக்கிறாரா? உன்னை இப்படி வைப்பேன், அப்படி வைப்பேன், உன்னை இப்படி பார்த்துக்குவேன், இப்படி பார்த்துக்குவேன், இதெல்லாம் உனக்கு செய்வேன். வாக்கு பண்ணாரா இல்லையா? கையை தூக்குங்க. வாக்கு பண்ணார்னா வாக்கு பண்ணதை விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? வாக்கு பண்ணதை நீ விசுவாசிச்சினா உன்னை கரம் பிடிச்சிட்டான்னு அர்த்தம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் வாக்கு பண்ணும் பொழுது கரம் பிடிக்க மாட்டாரு. வாக்கு பண்ணதை நீ விசுவாசிக்கும் பொழுது உன் கையை பிடிச்சிருவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபிரகாம் அதை விசுவாசித்தான், கர்த்தர் அவனுக்கு அதை நீதியாய் எண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இதெல்லாம் ஆண்டவர் ஆபிரகாம் கொடுத்த வாக்கு தத்தம். முதலாவது வாக்கு தத்தம், உன் சந்ததியை நான் கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணிட்டார்.
ஆமென்.
இது ஆபிரகாம் கிட்ட மட்டும்தான் ஆண்டவர் சொன்னாரு. ஆபிரகாமோட இருக்கிற சாரால கூப்பிட்டு ஆண்டவர் சேர்த்து வச்சு ஃபேமிலியா வச்சு சொல்லலை. ஆபிரகாம்கிட்ட மட்டும்தான் கூப்பிட்டு சொன்னாரு. ஒருவேளை ஆபிரகாம் போய் சாராள் கிட்ட சொல்லியிருப்பாருனா கூட வச்சுக்குவோமே, ஆனா ஆபிரகாம் தான் நேரா பார்த்து பேசினாரு. அதனால ஆபிரகாம் விசுவாசிச்சார். சாராள் விசுவாசிச்சாங்களா விசுவாசிக்கலையான்னு தெரியல. ஏன்னா அவங்க அப்ப சாராளா இல்லை, சாராயா இருந்தார்கள்.
சாராய்.
ஆமென் சொல்லுவோமே.
ஆமென்.
அந்த பதினாறாவது அதிகாரத்துல பாருங்க, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது.
சாராய்.
அவளுக்கு பிள்ளை இல்லாம இருந்துச்சு. அதனால அவ என்ன தெரியுமா செஞ்சா? எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண் அவளோட கூட இருந்தா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த அடிமை பெண்ணை பார்த்துட்டு ரெண்டாவது வசனத்தை வாசிங்கன்னா, சாராய் ம் ம்
சாராய் ஆபிரகாமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார்.
ம் ஹல்லேலூயா.
என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள்.
ம்
சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான்.
ஹல்லேலூயா. ஏங்க, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேங்க. நான் பிள்ளை இல்லாததுக்கு காரணம் யார் தெரியுமா?
கர்த்தர்.
உன்னை கூட்டின்னு வந்தார் ஒரு ஆண்டவர், உன்னை அழைச்சார் ஆண்டவர், உன்னை வீட்டில இருந்து அப்பா அம்மாவை எல்லாத்தையும் விட்டு பிரித்து கூட்டிட்டு வந்தாரு. அந்த ஆண்டவர் தான் என் கற்பத்தை அடைச்சி வச்சிருக்கிறார். சொல்லுங்க, அந்த ஆண்டவர் தான் என் கற்பத்தை அடைச்சி வச்சிருக்கிறாரு. அதனால நீ என்ன பண்ணும், என் அடிமை பெண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன், அவளால பிறக்கிற சந்ததி தான் என் குடும்பம் கட்டப்படும். ஹல்லேலூயா.
ஆமென்.
தேவஜனமே, இன்னைக்கு கிளியரா ஒரு காரியத்தை சொல்றேன். கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய விஷயத்தை உன்னை கொண்டு தான் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபிரகாம் சாராள் இவர்களுக்கு பிறக்கிறது தான் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. அந்த பிள்ளையை தான் வானத்து நட்சத்திரங்களை எண்ணக்கூடாத அளவுக்கு கர்த்தர் பெருக பண்ணுவாரே தவிர்த்து வேற உங்களுடைய சுயமான பிளானு, நீங்க என்ன பிளான் போடி பாருங்க. ஆபிரகாமோட ஆகாரை சேர்த்தாங்க, பிள்ளை பிறந்துச்சு. ஆனா தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினது அவன் வாழ்க்கையில நிறைவேறல. சாராளுக்கு ஒரு எண்ணம், என் வீட்டுக்கார் யார் கூட இருக்கிறாரோ அவங்க பிள்ளை தான் கர்த்தர் செய்வார்னு. ஏன்னா ஆபிரகாம தானே கூப்பிட்டு சொன்னாரு, ஆபிரகாம தானே ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னாரு. அதனால ஆபிரகாம் யார் கூட போய் திருமணம் பண்ணாலும் கர்த்தர் அவனை என்ன செய்வாரு, அந்த வாக்குத்தத்தம் அங்க நிறைவேறணும்னு சாராள் நினைச்சா.
ஆசீர்வதிப்பார்.
ஆனா தேவன் சொல்றாரு, இல்ல, உனக்கு நியமித்த உன்னோடு கூட இருக்கிற உன்னுடைய சரீரமாய் இருக்கிற சாராளிடத்தில் பிறக்கிறது தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நல்லா கவனிக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு மனைவி சாராள், அந்த சாராளுடைய வயிற்றில பிறக்கிற பிள்ளைதான். இங்க ஆபிரகாம் மாத்திரம் முக்கியம் அல்ல, சாராளும் முக்கியம்.
ஆமென்.
ஆபிரகாமோட வயசு ஆண்டவருக்கு முக்கியம் அல்ல, சாராளோட வயசு ஆண்டவருக்கு முக்கியம் அல்ல. இருவரும் இணைவதுதான் தேவனிடத்திலே முக்கியமான காரியமா இருந்து. இணைகிறீங்களா நீங்க? கணவனும் மனைவியுமாய் ஆண்டவருடைய சமூகத்துல இணைஞ்சு வரீங்க. வீட்டுல எப்படி இருக்கிறீங்க? கணவனுக்கு மனைவி மரியாதை கொடுக்கறது இல்ல, மனைவிக்கு கணவன் மரியாதை கொடுக்கறது இல்ல. இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது எப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்? உன் கணவனை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணு, உன் மனைவியை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணு, காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. உன் வழி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுனா என்ன அர்த்தம் தெரியுமா? பாருங்க, சம்பந்தமே இல்லாம ஆண்டவர் சொல்லாத ஒரு காரியத்தை, ஆண்டவர் செய்ய சொல்லாத ஒரு காரியத்தை இந்த சாராள் பண்ணினதினாலே துஷ்டன் தேசத்துக்குள்ள வந்துட்டான். ஹல்லேலூயா. தேவஜனமே, இங்க ஒரு காரியத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு பாருங்க அழகா. அவர் வாக்கு பண்ணார்னா அவரே செய்வார். வாக்கு பண்ணார்னா அவரே செய்வார். வாக்கு பண்ணிட்டாருன்றதுக்காக நீ எதையா செய்யாத. அவர் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தம் மாறாது.
ஆமென்.
அவர் வாக்கு பண்ணினார் என்றால் அதை அவர் செய்கிற வரைக்கும் நீ காத்திருந்து தான் ஆகணும்.
ஆமென்.
அவர் செய்யறதுக்கு முன்பாக என் குடும்பம் கட்டப்படணும்னு நீ உன் ஐடியாலஜியை கொண்டு வந்து கொட்டுனா அது ஃபெயிலியர். உன் குடும்பம் கட்டப்படுவது உன் கரத்தினால் தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீ அதை நம்பி உன் சுயத்துல ஓட ஆரம்பிச்சினா அந்த காரியம் ஃபெயிலியர் ஆயிடும். கர்த்தருடைய பிள்ளையே, உன் குடும்பம் கட்டப்படுவதற்கு உன் கரமும் உன் கணவனோட கரமும் மாத்திரம் போதாது, தேவனுடைய கரமும் மேல இருக்கணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய கரம் உன் கூட இருக்கும் பொழுதுதான் உன் காத்திருப்புக்கு ஒரு விடுதலை உண்டு. கர்த்தருடைய கரம் அதுக்குள்ள இருக்கும் பொழுதுதான் உன் கண்ணீரின் காத்திருப்புக்கு கர்த்தர் கம்பீரமான அறுவடையை தருகிறார். ஹல்லேலூயா.
உன் காத்திருப்பு, அந்த டைம் பீரியட். ஏன் சாராள் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னா, காத்திருந்து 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 என்ன இருக்காது, டயர்ட் ஆயிட்டாங்க.
டயர்ட் ஆயிட்டு
இந்த அழுக மாறும், இந்த கண்ணீர் மாறும், இந்த கவலை மாறும், இந்த வறுமை மாறும், இதெல்லாம் மாறும் நினைச்சு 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 எதுவுமே மாறல, எல்லாம் ஸ்டில் அப்படியே இருக்குது. அதனால நினைச்சா இந்த குடும்பம் கட்டப்படணும்னா வேற எதையாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி அடிமை பெண்ணை கொடுத்துட்டா. இப்ப அந்த அடிமை பெண்ணும் ஆபிரகாமோட இணைகிறாங்க. இணைஞ்சதுக்கு அப்புறம் நடக்கிற சம்பவத்தை நீங்க வாசிங்களேன். நாலாவது வசனத்தை வாசிங்க. நாலு.
அவன் ஆகாரோடே சேர்ந்தபோது அவள் கர்ப்பம் தரித்தாள்.
ம்
அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள்.
ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. சாராளோடு ஆபிரகாம் சாராளோடு இணைந்த பொழுது பிள்ளை பிறக்கல. ஆபிரகாமுக்கு எத்தனை வயசு? நூறு வயசு. நூறு வயசு கிழவன் இன்னொரு பெண்ணோட உறவு கொள்ளும் பொழுது குழந்தை பிறக்குது. ஆனா தன் மனைவியோட உறவு கொள்ளும் போது என்ன இல்லை, பிள்ளை பிறக்கல. ஃபால்ட் அப்ப யார்கிட்ட? அது அவளே சொல்றா. என்ன சொல்றான்னா, கர்த்தர் என் கற்பத்தை அடைச்சார்னு தெரியுதில்ல, கர்த்தர் தான் வாசல் அடைச்சிருக்கிறாருன்னு தெரியுதில்ல, கர்த்தர் தான் இந்த உபத்திரத்தை உனக்கு அனுமதிச்சிருக்கிறான்னு தெரியுதில்ல.
கர்ப்பத்தை அடைத்தார்.
அப்ப நீ என்ன பண்ணணும்?
அமைதியா இருக்கணும்.
என்ன பண்ணணும்? பக்கத்துல கொஞ்சம் கப்பு சிப்புன்னு இருங்க, ரொம்ப என்ன செய்யாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லுங்க.
போச்சு.
கர்த்தர் தான் சாராளுடைய கற்பத்தை அடைத்திருக்கிறார் என்று சாராளுக்கு நல்லா தெரியும். ஆனா கர்த்தர் அடைத்த கற்பத்தை திறப்பார் என்பது ஆபிரகாமுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அடைத்த கற்பத்தை அடைத்தவரால மட்டும்தான் திறக்க முடியும். ஆனா இந்த அம்மா என்ன பண்ண தெரியுமா? அடைத்த கற்பத்தை திறப்பதற்கு வழி தேடாம வேற யாருடைய கற்பத்தை என்ன செய்யறா? ஆசீர்வதிக்கும்படியான கொண்டு வரா உள்ள. ஆண்டவர் உனக்கு தான் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. உன் சுய பலத்தால கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. உன் சுய சிந்தனையினால கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறாது. கர்த்தர் வைத்திருக்கிற காலம் வருகிற வரையில் நீ காத்திருந்து தான் ஆகணும். அந்த காலத்துல நீ நொறுக்கப்படலாம், ஒடுக்கப்படலாம், எல்லாமே நடக்கும். ஆனா காத்திரு, வெயிட் பண்ணு. அந்த வெயிட்டிங் பீரியடு உன்னை சின்ன பின்னமாக்கும். ஆனா கவலைப்படாத, உன் உயிரை எடுக்க முடியாது.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உன் ஜீவன் உன்னை விட்டு போகாது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சாராளுக்கு தெரியும், என் கற்பத்தை கர்த்தர் தான் அடைச்சு வச்சிருக்கிறாரு. ஏன் அடைச்சாரு? அவர் செஞ்சார்னா ஒரு நன்மை இருக்குங்க.
அவர் கற்பத்தை அடைத்ததற்கு ஒரு நன்மை உண்டு, அவர் கற்பத்தை திறந்ததற்கு ஒரு நன்மை உண்டு. அந்த காலம் வருகிற வரையிலும் கர்த்தர் வெயிட் பண்ணுவார். உன் வாழ்க்கையில இந்த மூணு மாசம் இந்த சர்ச்சுக்கு நீ வந்திருக்கலாம், இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நன்மை நடக்காம கூட இருக்கலாம். கவலையப்படாத, நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, அடுத்த மாசம் ஒரு நாள் இருக்கு, வருகிற வருஷத்துல ஒரு நாள் இருக்கு. கர்த்தர் உனக்கென்று சொன்ன வாக்குத்தத்தத்தை உன் நிமித்தம் உன் குடும்பத்திலே நிச்சயமாய் நிறைவேற்றுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
காத்திருங்க, காத்திருங்க. அவர் உனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு உன் பக்கத்துல எப்படி இருப்பார் தெரியுமா? உனக்கு வாக்கு பண்ணிட்டு அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் பண்ணிட்டாருன்னா உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஆண்டவருக்கு அந்த வாக்குத்தத்தம் ஞாபகம் வந்துட்டே இருக்கும். நீ அந்த வாக்குத்தத்தத்தை நினைக்கிறியோ நினைக்கலையோ தெரியல, ஆனா உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்துட்டே இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் உன் உன்னை பார்க்கிறாரோ இல்லையோ, உன் மேல இருக்கிற வாக்குத்தத்தத்தை பார்த்துட்டே இருக்கிறார். பயப்படாத. உங்களை கவனிக்கிறாரோ இல்லையோ, உன் மேல இருக்கிற வாக்குத்தத்தத்தை கவனிச்சுட்டே இருக்கிறார்.
ஆமென்.
அதனாலதான் விலகி போனா உன் கூடயே ஓடிறார். ஏன் தெரியுமா? நீ தனியா போல, உன் மேல வச்ச வாக்குத்தத்தமும் உன் கூட போறதுனால உன் பின்னாடியே ஓடி வந்துனுக்கிறார். ஏன்னா அந்த வாக்குத்தத்தம் அவரோட வார்த்தைங்க.
ஆமென்.
அவரோட வார்த்தை இருக்கிற இடத்துல அவர் நிச்சயமா இருப்பார். அவர் வார்த்தை எங்க இருக்கிறதோ அங்கே பரிசுத்த ஆவியானவர் இருப்பார். ஹல்லேலூயா. அவரோட வார்த்தையை சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்.
அல்லேலூயா.
நீ தனியா போல, கர்த்தருடைய வார்த்தை உன் தலை மேல இருக்குது. பிசாசு உன்னை பார்க்கல, உன் தலைக்கு மேல இருக்கிற வாக்கு தத்தத்தை தான் பார்க்கிறான்.
ஆமென்.
உன் தலைக்கு மேல இருக்கிற வாக்கு தத்தத்தை பார்க்கறதுனாலதான் அந்த வாக்கு தத்தத்தை அவனால தொடக்கூட முடியாது. அதனாலதான் உன்னை டச் பண்ணி பார்க்கிறான், அதனாலதான் உன்னை தொட்டு பார்க்கிறான். அந்த வாக்கு தத்தத்தை தொட்டா அவன் கெட்டான், உன்னை தொட்டான் அவன் மொத்தமா அழிஞ்சான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா வழங்குச்சா உங்களுக்கு? உன்னை பார்த்து பிசாசு வரல, உன் தலைக்கு மேல இருக்கிற வாக்கு தத்தம் கர்த்தர் கொடுத்தாருன்னா உன் கூட இருப்பார். ஆண்டவர் என் கூட இருக்கிறீங்களா, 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 இனி கேட்காத. அவர் உன் கூட தான் இருக்கிறாரு. காரணம் என்ன தெரியுமா? அவர் உனக்கு கொடுத்த வாக்கு தத்தம் உன் தலை மேலே ஒட்டின்னு இருக்குது.
ஆமென். உண்மையுள்ளது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பிசாசு உன்னை பார்க்கும் பொழுது பார்த்தான், ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் கூப்பிட்டு சொன்னதை பிசாசு பார்த்தான். வாக்குத்தத்தம் ஆபிரகாமோட தலை மேல இருக்குது, வாக்குத்தத்தம் சாராளோட தலை மேல இருக்குது. பார்த்தான், இந்த வாக்குத்தத்தம் செயல்படாதபடிக்கு ஆகார்னு ஒரு பெண்ணை காட்டுறான் புதுசா. அங்க நடக்குது. சாராள் நினைச்சது நடந்துச்சு, பிள்ளை பிறந்துச்சு. ஆனா பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் கற்பம் தரிச்ச உடனே அங்க நடந்த விஷயம் நாலாவது வசனத்தை வாசிச்சோம் இல்லையா? வாசிங்க.
அவள் கர்ப்பவ கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள்.
ம் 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 யாரை கவனிங்க, வாக்குத்தத்தம் ஆண்டவர் என்ன கொடுத்தாரு?
அற்பமாக எண்ணினாள்.
உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், சந்ததியை பெருக பண்ணுவேன் கர்த்தர் வாக்கு கொடுத்ததுனால இந்த அம்மா என்னால முடியாது, என் கற்பத்தை கர்த்தர் அடைச்சு வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு வேலைக்காரி என்ன செஞ்சிட்டா? திருமணம் பண்ணி கொடுத்துட்டா. இப்போ அவ கற்பம் தரிச்சா. தரிச்ச உடனே என்ன தெரியுமா பண்றா? தன் எஜமானிய அற்பமா எண்ணுகிறார். வாக்கு தத்துவம் அதுவா நிறைவேறணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ஆமென். ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
நீ நடத்தணும்னு நினைச்சினா அற்பமா எண்ணப்படுவாய்.
நீ நடத்தணும்னு நினச்சினா அற்பமாய் எண்ணப்படுவாய்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ வெயிட் பண்ற ஒவ்வொரு வெயிட்டிங் பீரியடுக்கும் கர்த்தர் பதில் தருவார்.
ஆமென்.
நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீ காத்திருக்கிற ஒவ்வொரு ஒரு காத்திருப்புக்கும் கர்த்தர் நிச்சயமா பதில் தருவார்.
கர்த்தர்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த வாக்கு தத்தத்தினுடைய ஃபியூச்சர் அவனுக்கு தெரியும். அந்த வாக்கு தத்தத்தினுடைய ஆசீர்வாதம் அவனுக்கு தெரியும். அந்த வாக்கு தத்தத்தினுடைய நன்மை அவனுக்கு தெரியும். அதனாலதான் உடைச்சுனே இருக்கிறான் உன்னை, அதனாலதான் பிரிச்சுட்டே இருக்கிறான் உன்னை, அதனாலதான் வியாதியை கொடுத்துட்டே இருக்கிறான் உனக்கு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ வியாதியை பார்க்காத, உன் நெருக்கத்தை பார்க்காத, உன் கண்ணீரை பார்க்காத. பிசாசே வாக்குத்தத்தத்தை பார்க்கும் பொழுது நீ ஏமா வாக்குத்தத்தத்தை பார்க்க மாட்ற, நீ ஏமா வாக்குத்தத்தத்தை பார்க்க மாட்ற? வாக்குத்தத்தத்தை பார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறது உனக்கு தெரியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் விசுவாசித்தார்,
அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது.
அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. இப்படி நாச்சியார் அவன் அற்பமா எண்ணப்பட்ட உடனே அங்க ஆபிரகாம் அழகா ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும்.
ம் ம் ம்
என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன்.
ம்
அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள்.
ம்
கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள்.
ம் அடுத்து அடுத்து அடுத்து.
அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்கு கைக்குள் இருக்கிறாள்.
ம் ம் உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள்.
உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
புரிஞ்சிச்சு அந்த வசனம் உங்களுக்கு? இந்த அம்மா இப்போ ஆபிரகாம்கிட்ட போய் சொல்கிறாங்க, எனக்கு நீ எனக்கு ஒரு அநியாயம் நேர்ந்துச்சு. என்ன அநியாயம்? நான் தான் உனக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அவள் இப்போ கர் ப்ரெக்னென்ட் ஆகிட்டு என்ன பண்ணுறா? என்னையே ஒரு மாதிரி ஏளனமாக பேசுகிறா. உனக்கு குழந்தையே பிறக்காது, எனக்கு குழந்தை என்ன செய்ய போகுது, பிறக்க போகுதுன்னு ஏளனமாக பேசுகிறா. எனக்கு இது ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, வா உன்னை எப்படி அவ சொல்லலாம் அப்படின்னு ஆபிரகாம் என்ன பண்ணல, சாரால கூட்டின்னு போயிட்டு ஆகார் கிட்ட சண்டைலாம் வாங்கலை. ஆபிரகாம் அழகாக ஒன்று சொல்கிறாரு பாருங்களேன். என்ன தெரியுமா சொல்கிறாரு? உன் அடிமை பெண்ணாகிய ஆகார் உன் கைக்குள்ளகிறா. ஹலோ, இன்னும் எதுவும் உங்க கையை மீறி போலங்க.
ஆமென்.
இன்னும் எதுவும் உங்க கையை மீறி போல. நீ சுயமா எடுத்த ஸ்டெப் ஒருவேளை ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், அதனால கர்த்தர் உன்னை விட்டுட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அந்த ஃபெயிலியரையும் உன் கரத்துக்குள்ள தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென் சொல்லுவோமே.
ஆமென்.
அடிமை பெண்ணு கற்பம் தரிச்சு உன்னை ஏளனமா பேசினாலும் அவ இன்னும் அடிமை பெண்ணுதான்னு சொல்லி ஆபிரகாம் சாராளுக்கு அழகா ஒரு புத்தி சொல்றார். அவ இன்னும் அடிமை பெண்ணுதான், நீ அவ எனக்கு கொடுத்துறதுனால அவ எனக்கு சொந்தமாயிட மாட்டா, அவ இன்னும் உன் கரத்துக்குள்ளதான் இருக்கிறா, நீ என்ன செய்யணுமோ செய்யின்ற. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
புடிச்சு அந்த அம்மாவை பிடிச்சி ஒரு நெருக்கு நெருக்கிறா பாருங்க, ஓடியே புட்டான். தேசத்தை விட்டு என்ன செஞ்சிட்டா?
ஓடிவிட்டாள்.
ஓடிட்டா. ஆபிரகாம் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. ஏன் தெரியுமா? ஆபிரகாமுக்கு தெரியும், வாக்கு தத்துவம் ஆகார் கிட்ட இல்ல, சாராள் கிட்ட.
சாராய்.
ஏமேன்.
ஆமென்.
சில நேரத்தில் நீங்கள் ஆபிரகாமா இருப்பீங்க, சில நேரத்தில் நீங்கள் சாராளா இருப்பீங்க. நீங்கள் ஆபிரகாமா இருந்தாலும் உன் கூட தான் இருக்கிறாரு, நீ சாராளா இருந்தாலும் உன் கூட தான் இருக்கிறாரு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பொதுவாக சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? காரியம் வாய்க்கும். நான் சொல்ல வர்ற விஷயம், நீ என்ன காரியத்தை செஞ்சாலும் அவர் காரியத்தை வாய்க்க பண்றதுல தான் மும்முரமா இருப்பார். கவனம் அதுலயே நோக்கம், எதுல ஃபோக்கஸ்டாகிறோமோ அதுல தான் நம்மளோட கவனம் இருக்கும். ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் இந்த காலை வேளையில உங்கள்கிட்ட சொல்றது என்ன தெரியுமா? உன் காரியத்தை வாய்க்க பண்றதை தவிர்த்து வேற வேலையே அவர் கிடையாது. ஆமென். நான் இப்ப சொல்றேன், நீ அழிக்க பிறந்தவனா இருந்தாலும் கூட சரி, இல்லை நீ ஆக்க பிறந்தவனா இருந்தாலும் சரி, நீ எப்படி பிறந்தாலும் சரி, நீ அமாவாசையில பிறந்திருக்கலாம், கெட்ட நேரத்துல பிறந்திருக்கலாம், நல்ல நேரத்துல பிறந்திருக்கலாம், எந்த நேரத்துல பிறந்தாலும் உன் மேல வாக்கு தத்தம் இருக்குதுங்க.
அல்லேலூயா.
அது ஆபிரகாமோட வாக்கு தத்துவம். இப்ப கேளுங்க, உன் மேல என்ன வாக்கு தத்தம் இருக்குது? பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை எடுத்து வாக்கு தத்தம் கொடுத்துக்கிறது பாருங்க, இந்த வருஷத்து வாக்கு தத்தம், நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும்
இடம் கொண்டு பெருகுவார்.
உன் மேல இருக்கிற வாக்கு தத்தத்தை எதை பார்த்து பிசாசு உன் பின்னாடி வரான்? அப்போ வாக்கு தத்தனா என்னன்னு முதல்ல நமக்கு தெரியல. தெரிஞ்சாதானே பாதுகாப்பா இருக்கிறதுக்கு. வாக்கு தத்தனா என்ன நினைச்சிருக்கிறோம்னா, பைபிள்ல இருக்கிற ஒரு வசனம், நல்ல வசனத்தை போடு, உடனே ஒரு ஆமேன் வரும். ஒரு சிச்சிக்கிற வசனத்தை போடு, ஆளே ஆளே இருக்க மாட்டான் அந்த இடத்துல. ஆமேன் சொல்லுவோமே. ஹல்லேலூயா. கர்த்தர் உன் களஞ்சியங்களையும் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிப்பார். ஆமேன், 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 ஆமேன். இல்ல, வாக்குத்தத்தம்னா என்ன ஐயா? வாக்குத்தத்தம் யார் தெரியுமா? வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? வாக்குத்தத்தம் என்பது பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இப்படின்னு வழி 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 வழியா அவர்களுக்கு கர்த்தர் வாழ்வாதாரத்துல அவன் சந்ததிக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் உனக்கும் எனக்கும் கொடுக்கப்படல. உனக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பரிசுத்த ஆவியானவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் உன் கூட இருக்கிறத பார்த்தா பிசாசு பயப்படுறான். எத்தனை பேர் சொல்ல முடியும் என் கூட ஆவியானவர் இருக்கிறார்? இன்னைக்கு அந்த வாக்கு தத்தத்தை பிடிச்சுக்கோ.
நீ தனியாகிறேன், எனக்கு இது கஷ்டமாகுது, என்னால இது முடியாது, கிடையவே கிடையாது. வாக்கு தத்துவம் கூட இருக்குது. அது சாதாரண வாக்கு தத்துவம் இல்ல. சகல வல்லமையும் கனத்தையும் துதிக்கும் பாத்திரர் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அவரே வாக்கு தத்தமா உன்கிட்ட வந்துட்டார் ஐயா.
ஆமென்.
அந்த வாக்கு தத்துவம் தான் ஃபியூச்சரே, அந்த வாக்கு தத்துவம் தான் எதிர்காலம்.
ஆமென்.
எனக்கு எதிர்காலம் இல்லை, எனக்கு சரியான சம்பளம் இல்லை, எனக்கு சரியான வேலை இல்லைன்னு உட்கார்ந்து நீ கதறி கொண்டிருக்கிறாய்.
எஸ்.
கிடையாது, எதிர்காலமே உன் கூட இருக்குது, நல்ல வேலையே உன் கூட இருக்குது.
ஆமென்.
அதுதான் வாக்கு தத்தம் ஆகிய பரிசுத்த ஆவியானவர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பரிசுத்த ஆவியானவர் உன் தலைமையில இருக்கிறத பார்த்துட்டு தான் பிசாசு உன்னை தோத்திட்டு இருக்குது. மற்ற வாக்கு தத்தம்லாம் இந்த உலகத்துக்கான வாக்கு தத்தம் தான். இயேசு சொல்றாரு, நான் போலனா அவர் வர முடியாது. நான் உங்களுக்கு பண்ண வாக்கு தத்தம் பரிசுத்த ஆவியானவர்.
ஆமென்.
அவர் தான் அந்த தேற்றரவாளன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த தேற்றரவாளன் உன் மேல இருக்கிறார். அதனால தான் நம்ம சர்ச் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
என்மேல் இருக்கிறார்.
அதை சொல்ல சொல்ல உனக்கு போராட்டம் ஜாஸ்தி தான் ஆகும். ஆனா கவலைப்படாத, போராட்டத்தின் முடிவிலே ஒரு தித்திப்பான அனுபவத்தை கர்த்தர் உனக்கு தருவார்.
ஆமென். அல்லேலூயா.
உன் காரியம் வாய்க்கும். இந்த காலை வேளையில இந்த திருச்சபையின் போதகராகவும் ஆவிக்குரிய தகப்பனாகவும் தீர்க்கதரிசியாகவும் கர்த்தர் கொடுத்த நல்ல மெய்ப்பனாக உனக்கு சொல்ற காரியம் என்ன தெரியுமா? இன்னும் எல்லாம் உன் கைக்குள்ளதான் இருக்குது, எல்லாம் உன் கண்ட்ரோலில் தான் இருக்குது. கவலைப்படாத, உன் கண்ட்ரோலை மீறி எதுவும் போல, உன் கண்ட்ரோலை மீறி எதுவுமே போகாது.
ஆமென்.
காரணம் என்னன்னா, உனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசமாக இருக்கிறார்.
அல்லேலூயா.
அப்ப நீ நினைக்கணும், நான் கஷ்டமா இருக்கும்போது என் கூட பேசுறது பிசாசா? ஆமாம் பிசாசு. அப்ப ஏன் ஆண்டவர் பேச மாட்டாரு? கேளு கேளு.
பேசிட்டு இருக்கோம்.
பிசாசு பேசுறான்னு சாட்சி கொடுக்காத. அந்த கஷ்டமான வேலையில வாக்குத்தத்தம் என்ன கொடுக்குது? உன் அழுகையில நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப சொல்லு, பொல்லாத பிசாசே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், என்னோட கூட இருக்கிறவர் உன்னிலும் பெரியவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவஜனமே, நான் தெளிவா உனக்கு சொல்றேன், உன் காரியத்தை வாய்க்க பண்றவர்களும் உன்னை கைவிட மாட்டார்.
ஆமென்.
தீர்க்க தீர்க்க தரிசனமா சொல்றேன், உன் காரியம் வாய்க்கிற வரையிலும் உன்னை அவர் கைவிடாத தேவன்.
ஆமென்.
நம்பிக்கை உனக்குள்ள இருக்கணும், விசுவாசம் உனக்குள்ள இருக்கணும். இந்த விசுவாச நம்பிக்கை உனக்குள்ள இருந்துச்சுன்னா நகராத மலையை உன்னால் நவுத்த முடியும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நகராத மவுண்டன்,
Immovable mountain.
அந்த மவுண்டன் நகர்த்தவே முடியாத ம- மலையை கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய வைப்பார்.
ஆமென்.
ஒரு கிடைக்காத அனுபவத்தை கர்த்தர் உனக்கு கிடைக்க செய்வார். ஸோ இந்த காலையில் நான் உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான்.
ஆமென்.
உன் காத்திருப்பு, உன் வெயிட்டிங் பீரியட் உன்னை அழ வைக்கலாம். ஆனால் காரியம் நிச்சயமாக வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாக காரியம் நடக்கும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நிச்சயமா கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. எந்த இடத்துக்கு நீங்க போறீங்கன்றது முக்கியம் இல்லை, இடம் முக்கியம் இல்லை, அந்த இருக்கிற மனுஷங்க முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அங்க யார் இருக்கிறா?
அல்லேலூயா.
பிசாசுக்குதா, போராட்டங்குதா, கண்ணீர் இருக்குதா, கவலைக்குதான்லாம் பார்க்காத. உனக்குள்ள இருக்கிற ஆவியானவரை பெருசா பாரு. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது, காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இது வரைக்கும் வாழ்க்கையில் நடக்காததெல்லாம் இனியும் வாழ்க்கையில் நடக்க போகுது.
ஆமென்.
நன்மையானதை பேசு, நன்மையானதை உன் இருதயத்திலேருந்து கொண்டு வா. நிச்சயமாய் சாராளுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருந்தது. ஏன்னா வாக்கு தத்தம் சாராள் மேலேயும் இருந்ததுன்றதை ஆபிரகாம் புரிந்து கொண்டபடியினாலே அந்த பொறுப்பு எல்லாத்தையும் சாராள் கிட்ட கொடுத்தாரு. சாராள் பின்பு கற்பம் தரித்தாள். அவன்தான் வாக்கு தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு.
ஈசாக்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே இதை இருதயத்தில் வைத்துக்கொண்டு எல்லாரும் ஜெபியுங்க, விசுவாசத்தோடு கூட இருங்க. உன் காத்திருப்பு ஒருபொழுதும் வீணாகாது, உன் நம்பிக்கை ஒருபொழுதும் வீண் போகாது. காரணம் என்ன? வாக்கு தத்தத்தின் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். காரியத்தை வாய்க்க போகணும். எல்லாம் எழுந்து நிற்போமா? எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி.